நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தமிழ் முரசு பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மீண்டும் போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் என தமிழ்நாடு ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியதாக செய்தி வந்திருக்கு. யார் யார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விவரம் பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்க. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு என்ற ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிப்பை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு ஆசிரியர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் யார் யாருன்னா, சரவணன், மாநில செயலாளர் திருவாரூர் ராஜேந்திரன், மாநில பொருளாளர் ராமஜெயம் ஆகியோர் கூட்டாக வெளியிட்ட அறிவிக்கலை. என்ன சொல்லியிருக்காங்க, கட்டாய கல்வி சட்டத்தின்படி ஆசிரியர் பணியை மேற்கொள்வர் ஆசிரியர் தேர்வை தகுதி தேர்வை எழுதி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்பது விதி. 2013, 17, 19 இதில் மூணுலேயும் 80,000க்கும் மேற்பட்டோர் தேர்ச்சி பெற்று காத்து கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் அரசு பள்ளியில், அரசு கல்லூரிகளில் 10,371 ஆசிரியர், பேராசிரியர், பாலிடெக்னிக் விரிவுரையாளர் காலி பணிகளை நிரப்புறதுக்கான தேர்வு அட்டவணையை வெளியிட்டிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் அதையும் சுட்டி காட்டிட்டு, தேர்வு அறிவித்த செய்தி குறிப்பில் ஆசிரியர் தகுதி தேர்வை முடித்தவர்களுக்கு வேலை பெறுவதற்கு மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு நடைபெறும் அதையும் சொல்லியிருக்காங்க. அதில் டிசம்பர் மாதத்தில் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு போட்டித் தேர்வு நடைபெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தகுதி தேர்வு முடித்த ஆசிரியர்களுக்கு, பணிக்காக காத்து கொண்டிருக்கிற ஆசிரியர்களுக்கு, 80,000க்கும் மேற்பட்ட தகுதி தேர்வு முடித்த ஆசிரியர்களுக்கு பேரதிர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. பல ஆண்டுகளாக வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வரும் அவர்களுக்கு பேரிடியாகவும் இந்த செய்தி வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் 2021 சட்டசபை தேர்தல் அறிக்கையில் 177 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் பணி வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆகவே அது தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு தேர்ச்சி மூப்பு அடிப்படையில் காலி பணிகளை நிரப்புமாறு, தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு என்பதை ரத்து செய்யுமாறும் தமிழ்நாடு ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். சரிங்களா? ஆசிரியர் சங்கத்துக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.